வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான் தாங்க. இதில் நம்ம இந்த 2024 வரப்போகிற அக்ஷய திருதியைக்கு 1 கிராம் தங்கமாவது வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சேமிப்பு பயனுள்ளதாக இருக்கும். Because நம்ம இதில் 1 கிராம் தங்கம் வாங்குறதுக்கு இப்போத்துலேருந்தே பணத்தை சேமிக்க போகிறோம். ஸோ இது மூலயமா நம்ம ரொம்ப கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சாலே 1 கிராம் தங்கத்தை வாங்க முடியும். அண்டு அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கமோ வெள்ளியோ நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நிறைய தங்கம், பணம், நகை வந்து வீட்டில் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அக்ஷய திருதியைக்கும் ஏதாவது 1 கிராம் தங்கமாவது நான் வாங்கிடுவேன். ஒரு கோல்ட் காயின் அரை கிராம்லேயோ 1 கிராம்லேயோ கோல்ட் காயினாவது நான் வந்து வாங்குவேன். அண்ட் அது எனக்கு நல்ல பாசிட்டிவிட்டி கொடுக்குது. நான் நிறைய நகை சேர்க்கறதுக்கு எனக்கு அது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்ஷய திருதி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச தங்கத்தை வாங்கி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நிறைய பணமும் நகையும் சேரும். அண்ட் இதில் நம்ம 1 கிராம் தங்கம் வாங்குறதுக்கு எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, gold saving ideas, gold chit schemes, பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிஸ்க்கான latest interest rates and post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போகிற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போகிற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான் தான். இது நம்ம இந்த அக்ஷய திருதியை 2024 ஒரு அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் சேமிக்கிறதுக்கான ஒரு பிளானு. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு பிளான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலும் சேவிங்ஸை அதுக்கான கோலை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே பிளான் பண்ணி சேவ் பண்ணோன்னா ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஸோ உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் மினிமமாக 1 கிராம் கோல்டு காயினாவது வாங்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு மேலே அதிகமாக பணம் சேமித்து வாங்க முடிஞ்சாலும் வாங்குங்க. பட் அன்னைய தேதியில் ஏதாவது ஒரு தங்க நகை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை கோல்டு காயினாவது வாங்க ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதில் வந்து 1 கிராம் கோல்டு காயின் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சூட் ஆகும். ஸோ நீங்கள் தின சம்பளம், வார சம்பளம், மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும், குறைவான சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் இப்போத்துலேருந்தே சேமிச்சிங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு 1 கிராம் தங்கத்தை வாங்க முடியும். Because இதில் நம்ம டெய்லி சேவ் பண்ணுறோம். ஸோ டெய்லி சேவ் பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தமாக 1 கிராமுன்றப்ப நம்ம ஒரு 6000 7000 கொண்டு போய் மொத்தமாக கொடுக்குறத கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சோன்னா ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸில் நம்ம நகை வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு சில ஆஃபர்ஸும் இருக்கும். இப்போ அக்ஷய திருதியை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபலமாயிட்டிருக்கு. ஸோ நம்ம எல்லா நகை கடைகள்லையும் பார்த்திங்கன்னா அன்னைக்கு தங்கம் வாங்குறப்ப நமக்கு வேஸ்டேஜில் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கோல்டு காயின் கிடைக்கும். அண்டு நகையாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அதில் ஆஃபர்ஸ் இருக்குது. ஒரு கிராமுக்கு இவ்வளோ ரூபாய் தள்ளுபடி, இந்த மாதிரி ஒவ்வொரு கடையும் வந்து ஏதாவது ஒரு ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வாங்குறப்ப நமக்கு அடிஷ்னல் பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கினா நமக்கு காயின் வாங்குறோன்னா அந்த 2% வேஸ்டேஜ் கூட இல்லாமல் நம்ம வாங்கிக்கலாம். நகை வாங்குறீங்கனாலும் நமக்கு வேஸ்டேஜ் அண்டு கிராமில் வந்து தள்ளுபடி இதெல்லாம் அடிஷ்னலாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் நான் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன், கோல்டு அதிகமாக சேமிக்கிறதுக்கான சில டிப்ஸ் சொல்கிறப்ப சொன்னேன். இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா இப்போது ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நியூ இயரோ இல்லை பொங்கல் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த டைமில் 1 கிராம் தங்கம் வாங்கலாம். அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதியை. ஸோ அக்ஷய திருதியைக்கும் பொங்கல் அந்த டைமுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மாதம் இருக்கும். ஸோ நீங்கள் அப்போவே சேவிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சா கூட நம்ம 1 கிராம் தங்கம் வாங்க முடியும். அடுத்தது தீபாவளி, அடுத்தது நடுவில் உங்களோட வெட்டிங் டேவோ இல்லை பர்த்டேஸோ வருது அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அதில். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அக்கேஷன்லையும் நம்ம அந்த ஸ்பெஷல் டேஸில் வந்து 1 கிராம் கோல்டாவது வாங்கினோம் அப்படின்னா வருஷத்துக்கு 3லேருந்து 4 கிராம் தங்கம் வந்து நம்ம ஈஸியாக சேமிக்க முடியும். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண முடியல, நம்மளால் நிறைய தங்கம் வாங்க முடியலன்றவங்க கூட இந்த மாதிரி பிரித்து நம்ம சேமித்தோன்னா 3 to 4 months கேப்பில் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு கிராம் வாங்கினாலே ஒரு வருஷத்தில் 4 கிராம், அதாவது அரை சவரன் வந்து நம்ம நகை எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல investment. ஏன்னா நம்ம அதாவது ரொம்ப கம்மியான சம்பளம் வாங்குறோம், middle class family, lower middle class ஃபேமிலிலாம் கூட இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு ஆப்ஷன் வந்து கோல்டாக இருக்குது. ஏன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஸ்டாக்ஸோ அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு அந்தளவுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னாலும், நம்ம அந்த ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருந்தாலும் கோல்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஈஸியாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஸோ அதனால் கோல்டில் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம இதில் 1 கிராம் கோல்டு வாங்குறதுக்கு எவ்வளவு சேமிக்கணும் அப்படின்றது பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு எத்தனை நாள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ அது அந்த கோல்டோட ரேட் என்ன அப்படிங்கிறது தெரியணும். கோல்டு ரேட் மட்டும் இல்லாமல் நமக்கு அதுக்கு வேஸ்டேஜ், ஜிஎஸ்டிலாம் வரும். ஸோ அதுக்கான அமௌண்ட்டையும் கால்குலேட் பண்ணி நம்ம முன்னாடியே அதுக்கேற்ற மாதிரி பணத்தை சேமிச்சோம் நம்ம வந்து ஈஸியாக வாங்க முடியும். அண்ட் அக்ஷய திருதியை என்னைக்குன்னு தெரியணும். அப்போ தான் நமக்கு மொத்தம் எத்தனை நாள் இருக்குது நம்ம சேவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இப்போது கோல்டோட ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி 1 கிராம் கோல்டு ரேட் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இன்றைக்கி டேட் வந்து நமக்கு 19th February. So 19th February பார்த்திங்க அப்படின்னா 19th Feb. So 19th ஃபெப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கிராம் கோல்டு வந்து 5800 ரூபா. ஸோ 5800 ரூபா கிராமோட ரேட் மட்டும். இது நான் வந்து காயின் வாங்குறதுக்கான ஒரு கால்குலேஷன் போடுறேன். ஸோ 5800 ரூபா வந்து கோல்டோட ரேட்டு. அண்ட் வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2% வரைக்கும் ஆகும் காயின் வாங்குறதுக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நமக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. அந்த டைமில் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா ஒரு சில கடைகளில் வேஸ்டேஜ் இல்லாமலும் கொடுப்பாங்க. அப்படி இருந்தாலும் நம்ம இப்போ கால்குலேட் பண்ணும்போது இதெல்லாம் சேர்த்து போட்டு கால்குலேட் பண்ணால் தான் கோல்டோட ரேட் ஏறி இருந்தாலும் நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நான் இதில் வந்து இன்றைக்கி நீங்கள் கோல்டு ஒரு காயின் வாங்குறீங்க ஒரு கிராம்லன்றப்ப என்ன ரேட் ஆகும்னு பார்க்கலாம். 5500 ரூபா கிராம் ரேட்டு, வேஸ்டேஜ் 2% போட்டால் 116 ரூபா வருது. அண்ட் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுற அமௌண்ட்டு 5916 ரூபா. இந்த அமௌண்ட்டுக்கு 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ 3% ஜிஎஸ்டின்னும் போது 178 ரூபா வருது. மொத்தமாக சேர்த்தோன்னா 1 கிராம் கோல்டு காயின் நீங்கள் இன்றைக்கி தேதிக்கு போய் வாங்கணுன்னா 6094 ரூபா ஆகுது. கிட்டத்தட்ட 6100 ரூபா கொடுத்தோன்னா தான் இன்றைக்கி நம்ம 1 கிராம் கோல்டு வாங்க முடியும். ஸோ அடுத்தது இப்போ நம்ம இன்னும் நமக்கு வந்து மே மந்த்து தான் வந்து அக்ஷய திருதியை வருது. ஸோ அக்ஷய திருதியை என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th May 2024. So நமக்கு இன்னிலேருந்து இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இன்றைக்கி தேதிக்கு வாங்கினா 6100 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ 10th மே அப்படின்றப்ப நம்ம இன்னும் 2-3 மாதம் கிட்டே இருக்குது. அப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் விலை வந்து ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 6100 ரூபான்னு இல்லாமல் நம்ம கொஞ்சம் அதிகமாகவே கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கான அமௌண்ட்டை சேவ் பண்ணணும். 6200லேருந்து 6300 ரூபா வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா தான் கோல்டோட ரேட் ஏறினாலும் நம்மளால் 1 கிராம் கோல்டு காயின் வந்து வாங்க முடியும். ஸோ இப்போ நமக்கு இதுக்கு எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் இந்த அமௌண்ட்டை சேவ் பண்ணுறதுக்கு. அக்ஷய திருதியை நான் சொன்ன மாதிரி 10th May 2024 வருது. இப்போது இன்னையிலேருந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இன்றைக்கி வந்து February 19. So 19லேருந்து 29 வரைக்கும் நமக்கு டேஸ் வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னா 11 நாள் இருக்குது. அண்டு மார்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 31. ஸோ மார்ச் மந்த்து 31 டேஸ் நமக்கு இருக்குது. ஏப்ரலில் நமக்கு ஃபுல்லாக இருக்குது 1லேருந்து 30 தேதி வரைக்கும். ஸோ அதில் 30 நாள் இருக்குது. அண்ட் மேலே வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து அந்த 10ஆம் தேதி அன்னைக்கு வரைக்குமான சேவிங்ஸை நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஸோ 10ஆம் தேதினா அப்படின்னு 10 நாள் நமக்கு இருக்குது. மொத்தமாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு 82 நாள் வந்து அவைலபிளாக இருக்குது இன்னையிலேருந்து. ஸோ இந்த 82 நாளில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமிச்சோன்னா 1 கிராம் கோல்டு காயின் வாங்கலாம். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றது பார்க்கலாம். இப்போது நம்ம 6100 ரூபாய் இன்றைக்கி வாங்கினா அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு 100 ரூபாய் அதிகப்படுத்தி 6200 ரூபாய் நம்ம சேமிக்கணும்னு நினச்சோன்னா அதுக்கு வந்து 82 நாளில் நம்ம வந்து சேமிக்கிறோன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 75.6 ரூபா வருது. ஸோ 75 ரூபா வந்து நம்ம மினிமம் வந்து சேமிக்கணும் ஒரு நாளைக்கு. இதே 6300 ரூபா அப்படின்னு நம்ம பிளான் பண்ணோன்னா நம்ம ஒரு நாளைக்கு எடுத்து வைக்க வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 77 ரூபா. ஸோ 75லேருந்து 77 ரூபா வந்து ஒரு நாளைக்கு எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் நம்ம மே மந்த் வந்து அதாவது அக்ஷய திருதி அன்னைக்கு 1 கிராம் கோல்டு வந்து வாங்கலாம். இது வந்து நீங்கள் எடுத்து வைக்கலாம். இல்லை ரவுண்ட் ஆஃப் பண்ணி நீங்கள் எடுத்து வைக்கிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு 80 ரூபா அப்படின்னு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு 1 கிராம் தங்கத்தை ரொம்ப ஈஸியாக வாங்க முடியும். ஸோ ரவுண்ட் ஃபிகராக உங்களுக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு நாளைக்கு 80 ரூபா அப்படின்னு எடுத்து வச்சுட்டே இருங்க. இந்த 82 நாளும் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா 1 கிராம் தங்கம் ஈஸியாக வாங்க முடியும். அண்ட் இதை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த சேவிங்ஸ்க்கும் நீங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்னும் கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சாலே அடுத்தது இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் தீபாவளி அன்னைக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அக்ஷய திருதியை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள்லேருந்து திரும்ப உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி சேவ் பண்ணுறப்ப இன்னும் கம்மியான அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேவ் பண்ணுங்கள். 1 கிராம் கோல்டு வாங்குங்க. அதுக்கு மேலே வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை இதை விட கம்மியாக வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் அதுக்கான அமௌண்ட்டாவது சேமித்து ஒரு அரை கிராமாவது வாங்குறதுக்கு பாருங்கள். பட் அக்ஷய திருதியை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு கோல்டை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.